Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். காஞ்சி ஆதி காமாட்சி ஆலய கும்பாபிஷேகம். காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை பூஜைகள் இம்மாதம் ஏழாம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கின. எட்டாம் தேதி நவகிரக ஹோமம், மூர்த்தி ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. ஒன்பதாம் தேதி மாலை முதல் கால யாக பூஜை, வேத விற்பனர்களின் தொடர் வேத மந்திரங்கள் முழங்க பத்தாம் தேதி காலை இரண்டாம் காலமும் மாலை மூன்றாம் காலமும் சிறப்பாக நடைபெற்றது. பதினொன்றாம் தேதி காலை நாலாம் காலமும் மாலை ஐந்தாம் காலமும் யாகசாலை பூஜைகள் நடந்தேறியது. தொடர்ந்து பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஆறாம் கால யாக பூஜை, மகா பூர்ணாகுதி, மகா தீபாராதனைகள் நிறைவு பெற்ற பிறகு யாகசாலையில் இருந்து புனித நீர் வைத்து பூஜிக்கப்பட்ட குடங்கள் சிவாச்சாரியார்களால் கோபுரங்களுக்கு புறப்பாடாகின. பின்னர் மேளவாத்தியங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் காளிகாம்பாளுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் வான்மதி, உதவி ஆணையர் லக்ஷ்மிகாந்தன் பாரதி, கல்கத்தா தலைமை நீதிபதி சிவஞானத்தின் மனைவி கிருஷ்ணவேணி, திருவண்ணாமலை ஆதி லிங்காச்சாரியா குரு சுவாமிகள், ஆதின மடத்தின் அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதி சிவராஜ குரு சுவாமிகள் ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோயில் ஓதுவார் தமிழ்ச்செல்வன் கும்பாபிஷேகத்தை நேர்முக வர்ணனை செய்தார். இதில் பொதுமக்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வான வேடிக்கைகளும் நடைபெற்றன. விழா ஏற்பாடுகளை திருப்பணிக்குழுவினர், கோவில் அறங்காவலர்கள், திருக்கோவில் அர்ச்சகர்கள் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மண்டலாபிஷேக பூஜைகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.